ஆ ஆ ஆ
சிறிது நேரம் காலதாமதம் ஆனாலும் சரி பொறுமையா சிவனை தவம் செய்து விட்டு அப்புறமேட்டு வாங்கினா.
ஆ சரிப்பா, நீங்க பாத்துக்கிறீங்களா?
ஆ, நான் இருக்கும்போது ஏன்னா பயந்துக்கிறீங்க?
இல்ல நீங்க சாப்பிடுங்க, நான் அதுக்கு பிறகு போய் சிவதானம் செஞ்சுட்டு அப்புறமா நான் சாப்பிட்டு, நீங்க சாப்பிடுங்கப்பா, நீங்க பசி தாங்க மாட்டீங்க, சாப்பிடுங்க.
ம். ஆ ஆ ஆ ஆகட்டும், போய் வாங்க போய் வாங்க.
ஆ நான் போயிட்டு வந்துட்டா?
ம் ம் போயிட்டு வாண்ணா.
சரிப்பா.
குண்டாவிலே சாப்பிடு, குண்டாவிலே சாப்பிடு. எடுத்துட்டு வாடா. என் பொண்டாட்டி வேற என்ன சாப்பாடு செஞ்சு கொடுத்தான்னு தெரியலையே.
ஏ என் பொண்டாட்டி சாப்பாடுனா சாப்பாடு சொல்லிக்க கூடாதுடா.
அப்படியா?
ஆ வர்றா அரைப்படி அரைப்படி அரிசி சோத்துக்கு உங்க வீட்டுக்காரி எவ்வளோ போட்டுக்கிறா, என்ன ஊத்துனா?
ம் ஏன்டா உன் பொண்டாட்டி? ஆ, என் பொண்டாட்டி அரைப்ப அரைப்படி சோத்துக்கு ஒரு ஐம்பது மில்லி ஊற்றிருப்பா.
ஆ என் பொண்டாட்டி மட்டும் நாலு லிட்டரு ஊற்றிக்கிறான்.
ஐம்பது மில்லி எண்ணெய் ஊற்றிருப்பா. ஆ,
நாலு லிட்டரா?
ம்
டே போதும்டா, டே போதும்டா, டே போதும்டா.
நல்லா வள வளன்னு போகட்டும்னு.
ஆ, ஏண்டா?
டே டே கத்திரிக்காய் கூட்டு குழம்பு அருமையாக்குண்டா. நம்ம இன்னைக்கெல்லாம் ஒரு புடி பிடிச்சி போடுறோம்டா அப்படியே.
ஆமாடா.
எங்கே போகிறான்?
ஆனால் ஒரு ஆளுக்கு வவுறு வேகுமுடா.
ஏய் ஏய், எனக்கெல்லாம் வேவாது.
ஆ ஒன்றை சொல்லுவேனா நான் போய் நான்
ஏ எங்கே போனாலும் இதே நாடகத்தை வைங்க. நல்லா கரெக்டாக ஒரு நாலு அஞ்சு மணிக்கு திங்கிற மாதிரி.
ஏன்னா ஒன்றை ஒன்றை போய் சொல்லணும் பார்த்தியா, வவுறு ஏறின்னு சொல்லலை.
டேய் டேய், சைஸா தின்னுங்க, விக்கி செத்து போயிடாதீங்க தாயிலிங்களா. பாரு, நீங்களே பாருங்கம்மா.
ஏ முருங்காய் சூப்பராகிறா.
பாரு, ஓசில தின்னா தான் சூப்பராக இருக்குங்க நானுங்க ரெண்டு பேரும்.
ம்
சாப்பிடு சாப்பிடு. தண்ணி வேணுமா?
இதே பூச்சணிக்கெல்லாம் இருக்க மாட்டேங்குது.
என் தம்பி உனக்கு தண்ணி வேணுமா?
இல்லைண்ணா வேணாண்ணா.
இல்லை, போர் போட்டு இறங்குனியா தண்ணியை கொஞ்சோண்டு டீப்பில் கொஞ்சம் ஊற்றிட்டு இருக்குது.
ஆ வேணாம் வேணாம்.
சாப்பிடு சாப்பிடு. ரசம் கொஞ்சம் குடிக்கிறியா?
அண்ணா நீ பேச்ச கொடுத்து நீ சாப்பிடாத மாதிரி பண்ணி போடுவ. நீ யாருன்னு எனக்கு தெரியும்.
சாப்பிடு சாப்பிடு தம்பி. இது இந்த இது இருக்குதுல்ல, இந்த ரசம் கொஞ்சம் ஊற்றுன்னு.
ம் ம்
சரி சாப்பிடு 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 சாப்பிடு.
எல்லாம் நான் ஊற்றிக்கிறேன். நீ சொன்ன மாதிரி விக்கெட் செத்து போயிட்டா வம்பு, நான் ஊற்றிக்கிறேன்.
ஆமாம். இந்த இந்த வடை ரெண்டுக்குது கொண்டாட்டா?
எப்படி வேட்டமாட ஆள் வேணும்.
ஓய், வடை வேணாம்.
வடை ரெண்டுக்குதா? ஆ சரி சரி சரி.
அண்ணா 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 அந்த
இந்த அப்பளம் வேணுமா? அப்பளம்.
ஓ, குடியா சோறு திங்கிறோம்.
டேய் என்ன ஓட்ட
நீ தான் பொறுமையாக சாப்பிடு சாப்பிடு.
ஆ சாப்பிடுங்க, பொறுமையா சாப்பிடுங்க.
ஏழ்நூறுவா போட்டு கறி எடுக்க முடியாம ரெண்டு பேரும் பெருக்கானுக்கு திரியிற ஆளுங்க அவங்க. எங்கள் ஊரில் ஒரே சட்டி புட்டி விடுறதில்லப்பா.
ஆமா ஆமா ஆமா.
கையில் ஒரு குச்சி ஒரு களைக்கட்டோட திரியாங்க பெருக்கா பிடிக்கிறதுக்கு.
எலியும் பிடிக்க ஆரம்பிச்சுக்கிட்டோம்.
என்ன பண்ணுறது, வேற வழி இல்லையே. சாப்பிடு சாப்பிடு தம்பி. நீ மெதுவாக வந்துன்னு அன்னைக்கு மாதிரி விக்கிக்கு போகுது மாட்டுக்கார மணிக்கு மேலே.
ஆ அது வேற.
ஆ பாரு, கரெக்டான நேரத்தில் சோறு இந்த கூத்து தான் வைக்கணுமா நீங்கள்?
நாங்களே வைக்க சொன்னோம்.
ஆ பேசும்போது திங்கா, பேசிக்கிட்டே திங்கா செத்து போயிடுவேன். வேறு சொல்கிறான் பாரு, நீங்களே பாருங்க.
டேய், பின்னாடி துணைக்கு வச்சிருக்கிறியா விலைக்கு வச்சிருக்கிறியா?
துணைக்கு தான் துணைக்கு தான் வர சொன்னோம்.
இல்லை எதனால எதனால பத்தெல்லாம் உங்களுக்கு கொடுக்கலான்னு பார்க்குறேன் நான்.
ம்
துணைக்கு தான் வர சொன்னோம்.
ஆ
இப்படி எனக்கு வருவாங்கன்னு யாருக்கு தெரியும்?
அதானே.
உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குதா?
இருக்குது இருக்குது. நீ மண்ணை கூட அள்ளி போட்டுருவ. நீ எங்களுக்கு உப்பு இல்லைன்னா கூட நாங்கள் தின்னுபிடுவோம்.
சரி சரி, சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. பொறுமையா நீ கொஞ்சம் ரசம் ஊற்றிக்க, உனக்கே ஊற்றிக்கிறது பாரு, நாக்கு ஓசில் திங்கிறதுனா.
சூடா மட்டும் இருந்துச்சுன்னா
வேற சூடாக கேட்குறாங்கப்பா.
சூடா வேணுமா?
சூடாக வேணுமா பார்த்துங்க.
இந்த குழு இந்த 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 குழுவுக்கு நல்லா இருந்திருக்கும்டா.
ம்
குளிருக்கு சூடாக நல்லா இருக்குமா? ஆ ஆ
போதும்.
சூடாக கொள்ளக்கார வச்சுக்கிறாரு. மலார்னு தின்னுடா தாயலிகளை நேரம் ஆகுது.
நம்ம தின்னுங்க.
கையை உள்ள விரல விட்டு உள்ள கொலையா
தண்ணிங்களா
தண்ணி தான் அங்கே இருக்குதுடா. ஏப்பா நீ நீ கொஞ்சமாக குடி, அதிகமாக தண்ணி குடிச்சினா சோறு இறங்காது.
இந்தடா வடிவேலு
குடிச்சிட்டு உட்காந்து சோறு இறங்கிட்டா குடிச்சிட்டு
என்னடா இதுக்கு மேலே இறங்க மாட்டேங்குது.
செந்துடுறா.
நீ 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 கூட நீ உட்கார கூட பாருடா.
வரல.
டேய் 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 கிறுக்கு டேய் கிறுக்கு என்ன பண்ணப்ப?
என்ன லூஸ் பண்றியா?
சோறு இறங்க மாட்டேங்குதுப்பா, கொஞ்சம் உள்ள அழுத்தி விடுறேன்.
ஆ பாருடா, எகிரி குதிச்சு திங்கிறாங்கன்னா
ஏய்,
ம்
தரிசனம் முடிச்சு எந்த பொண்டாட்டி போட்டு வாங்க.
அதுக்கு இல்லடா, எகுரி குச்சா இறங்காது.
ஆ ஆ
என்ன காரணம்? இல்லை இறுக்கி
மூடிட்டு அந்த பக்கம் திரும்பி பேசி என் மேல தெரிக்குது. நீ பேசாத என்கிட்ட.
இறுக்கி கட்டிட்டோமா?
டேய் தின்றா தாயில், இவன் ஒரு பொண்டாட்டி உனக்கு ரெண்டு பொண்டாட்டி.
இறுக்கி கட்டுனதுனால
ஆ
இறங்காது. நான் இப்படி உட்காந்து வர்றா அருமையா இருக்கும். ம் இப்படி உட்காந்து வச்சியா குப்புன்னு உள்ள இறங்கிட்டோம்.
எப்படி? ஆ
ஆ ரைட்டு.
வர சொல்லுங்க, வர சொல்லுங்க.
ம் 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 இருடா வரேன்.
ஏ கலப்பியா? ஏ கலடா.
தின்னுட்டு தின்னுட்டாங்க தின்னுட்டாங்க. ஆச்சு ஆச்சு தின்னு கூட சின்ன மேலே விக்கி போச்சு.
இன்றா சண்டாளா.
டேய் தண்ணி கொண்டு வா. ரசத்தை கல ரசத்தை கல. நான் ஒன்ன மாதிரி நான் அரை பிடி சோறு தங்குறவனாடா, மூணு பிடி சோறு தங்குறவன் நான்.
ஆமாடா. ம் ம்
சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நல்லா பசி நேரம் பாருங்க.
சாப்பிட்றா சாப்பிட்றா.
எவ்வளோ எவ்வளோ தின்னாலும் உடம்பு ஏற மாட்டேங்குதுடா.
ஏறாதுடா, சோறு அதிகமாக தின்னா யாருக்குமே உடம்பு ஏறாதுடா.
எங்கடா போனா காணோம்?
அண்ணா அண்ணனே வந்துட்டாருப்பா.
தம்பி சாப்பிட்டியாப்பா?
அண்ணா நான் அண்ணா ஏன்னா நீ வரது லேட் ஆகி போச்சா, பசி என்னால பொறுக்க முடியல.
ஆ ஆ நான் தான் சொல்லிட்டு போனேன்ப்பா, நீங்க பசியை தாங்க மாட்டீங்க,
ஆ
அண்ணா எது ஏன் தப்பா நினைக்காதண்ணா.
நீங்க சாப்பிடுங்க, நான் பிறகு வந்து சாப்பிட்டு இருந்தான்னு சொன்னேன். சாப்பிட்டீங்களா?
ஆ ஆ நீ நீ சாப்பிட்டா நம்ம போகலாண்ணா.
அப்படியா?
அண்ணா அமருங்கள் அண்ணா.
ஆ ஆ சரிப்பா.
ம் ம் ம்
ஆ குழம்பு நல்லா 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 இருக்குது. அதெல்லாம் நைட்டோட இப்போதான் சூப்பராக இருக்குது.
ம் ம்.
நல்லா கெட்டியாகி போச்சு. சாப்பிடு சாப்பிடு, முதல்ல சாப்பிடு.
சாப்பிடுங்கண்ணா சாப்பிடுங்கண்ணா.
தம்பி குப்பனா,
அண்ணா
ஆ
திருமணம் ஆனதுலேருந்து நீங்க அண்ணி சமைச்ச சாப்பிட்டு சாப்பிடுறதே இல்லை.
ஆ இல்லண்ணா நாக்கே செத்து போச்சுண்ணா.
அதனால ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு எல்லாம் ஒரு இடத்துல நாம் சேர்ந்துக்கிறோம் மூணு பேரும்.
ஆ ஆ ஆமா அண்ணா.
தம்பி ஒரு ரோஸ் சாப்பிடுப்பா,
அண்ணா எனக்கு நாக்கே சாப்பிடல, நல்லா தான் இருக்கு என் பொண்டாட்டி.
அண்ணி சமைச்சதுப்பா சாப்பிடுப்பா.
அண்ணா நான் ஓ அண்ணா நான் ஒவ்வொரு நம்பா சாப்பிட்டு விட்டேன்.
ஆ ஆ ஆ
அதனால தம்பி பாரு பொக்குன்னு பார்க்கலாம். தம்பி கொஞ்சம் குண்ணா.
தம்பி இந்தப்பா, இதையும் கொஞ்சம் சாப்பிடுப்பா.
வாய் நிறைய சோறு இருக்குது டே சண்டாளா.
சரிப்பா, சாப்பிட்டியா? சரி சரி, நான் சாப்பிட்டாப்பா.
சாப்பிடுங்க அண்ணா.
உங்களை இருவரும் பார்த்துருக்கு எப்படி சாப்பிடுறது?
அண்ணா வயிறு நம்ம நாங்க சாப்பிட்டு விட்டோம்.
ஆளுக்கு ஒரு வாரம் சாப்பிடுங்கப்பா. ஆ ஆ
அண்ணா எந்த தின்னா ஆ அப்படியே ரெண்டு குளம் நிற்குது.
என்னைக்கா இருந்தாலும் உங்க கையில் நாங்க வாங்கி சாப்பிடாதே போயிடுவோம்.
இதுக்கு மேலே ஒரே பருக்கோட உள்ள போகாது, நம்மளால ஆகாது பாருங்க.
ஆமா ஆமா, போ போ.
சரிப்பா.
கொண்டாவே காலியாக போயிடுச்சு.
பத்திரமா உங்க வந்து பண்ணு விட்டு வர்றான். உள்ள போய் திங்கணும், என்னால வெளியே தின்னா கண்ணாறு போட்டு தான் வரலாம்.
சாப்பிடு
ரசம் கொஞ்சம் கூடி ஜீரணம் ஆகட்டும்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்கள்.
இல்லை இல்லை உள்ள போய் இருக்குது இல்லை, உள்ள போய் தான்.
ஐயோ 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 ஐயோ
ஐயோ அண்ணா, ஐயோ எங்க அண்ணனுக்கு என்னமோ ஆகி போச்சு.
தம்பி தம்பி வாங்களா, ஐயோ தம்பி வாங்களா, ஐயோ ஐயோ
ஐயோ ஐயோ அண்ணா, ஐயோ எங்க அண்ணனுக்கு என்னமோ ஆயிடுச்சு.
நான் ஒரு பிடி சாதமுன்னா தம்பி சாதமுன்னா, என் குப்புசாமி சுப்புசாமி கூட போறந்த தம்பி, எனக்கு நாம சுழட்டுதாடா தம்பி சுழட்டுதாடா.
ஏய்
ஐயோ அண்ணனுக்கு என்னமா ஆயிப்போச்சு?
சாப்பிடுடா.
தம்பி வேணாம்.
ஏன்னா அழுவுற?
நான் இரண்டு படி சாதமுன்னா தம்பி சாதமுன்னா தம்பி வேணா.
ஐயோ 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 ஐயோ, எங்க அண்ணனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே.
ஐயோ தம்பி தம்பி வேணா.
அண்ணா அண்ணா,
என் குப்புசாமி சுப்புசாமி கூட பிறந்த தம்பி என் குடல பெரட்டுதாடா தம்பி பெரட்டுதாடா.
ஐயோ அண்ணனுக்கு அண்ணா ஆச்சா?
தம்பி வேணா.
ஐயோ அண்ணா அண்ணா என்ன, ஐயோ என்னடா ஆச்சு?
தம்பி குப்புசாமி தம்பி சுப்புசாமி
ஏய், நீ நீ விட்றா, நீ விட்றா, வெளியே வந்துடக்கூடாது.
ஐயோ தம்பி தம்பி வேணா.
ஐயோ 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 ஐயோ
ஐயோ தம்பி வேணா. ஐயோ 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 தம்பி தம்பி வேணா. ஐயோ
அண்ணா என்னடாச்சு?
ஐயோ அண்ணா, என்னண்ணாச்சு அண்ணா?
சுப்பண்ணா
அண்ணா
ஐயோ
சுப்பண்ணா,
அண்ணா,
அண்ணா,
நான் ஒரு பிடி சாதம் எடுத்து உண்ணும் போது என் நாம சொல்றது, மறுபடி சாதம் எடுத்து நான் உண்ணும் போது என் குடலெல்லாம் பற்றது, என்னால
சரி
ஏ அண்ணனுக்கு அண்ணனுக்கு இக்க மாட்டேங்குதே.
முடியல. தம்பி வேணா.
ஏய், அண்ணனுக்கு என்னமா ஆயிடுச்சு?
ஏ நீ விட்றா, நீ விட்றா, வெளியே வந்துடக்கூடாது.
ஆயிடுச்சு
வேணா. ஐயோ ஐயோ தம்பி தம்பி வேணா.
ஐயோ அண்ணா அண்ணா,
தம்பி பச்சை தண்ணி தாகமாதி தம்பி தாகமாதி.
ஐயோ அண்ணனுக்கு தண்ணி தாகமாண்டா.
அண்ணா. ஐயோ, என்னமா ஆயிடுச்சு அண்ணனுக்கு?
ஐயோ எங்க அண்ணனுக்கு போய் என்ன ஆச்சுன்னு தெரியல பாரு. ஆயா
என் பாசமுள்ள தம்பி மாற எனக்கு பச்சை தண்ணி தாகமாடா தம்பி தாகமாடா.
ஏ அண்ணனை விட்டு ஒரு நாள் இருக்க மாட்டேனே.
ஐயோ தம்பி தம்பி
ஐயோ எங்க அண்ணனை விட்டு ஒரு நாள் இருக்க மாட்டேனே. எங்க அண்ணன் இல்லாம எப்படின்னா வாழுவோமோ? அண்ணா
தம்பி நல்ல தண்ணி தாகமாதி தாகமாதி.
ஐயோ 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 அண்ணா, ஐயோ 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 ஐயோ
தம்பி வேணா. ஐயோ தம்பி வேணா. தம்பி வேணா. ஐயோ என் குப்புசாமி சுப்புசாமி கூட போற தம்பி என் உணர்ந்து போகுதடா தம்பி போகுதடா. ஐயோ
அண்ணா,
அண்ணா,
தம்பி வேணா.
என்னடா
ஆக மாட்டேங்கிறான்.
ஐயோ
சாகவே மாட்டேங்கிறான்.
நிறுத்து நிறுத்து.
தம்பி மாலா, தம்பி
ஐயோ அண்ணா, என்னண்ணா ஆச்சு?
தம்பி,
ஆனா என்னன்னா நடந்தது?
ஏனா
பச்சை தண்ணி தாகம்னா பல்லுன்னு போகுது, நல்ல தண்ணி தாகம்னா நாவுடுது போகுது.
ஐயோ ஐயோ அண்ணா, ஐயோ
தம்பி எனக்கு குடிக்க கொஞ்சம் தண்ணி கொடுங்கப்பா.
டேய்
ஐயோ தம்பி மாலா,
அண்ணனை விட்டு பிரிஞ்சு ஒரு நாள் இருக்க முடியாதுடா.
ஐயோ அண்ணனுக்கு ஒண்ணுன்னா டேய் தண்ணி குடுறா, டேய் தண்ணி குடுறா, டேய்.
தண்ணி கேட்கறாரே, நான் எங்க போய் தண்ணி குடுறா வராது.
ஐயோ தம்பி மாலா,
தண்ணி குடுறா தண்ணி குடுறாங்கறியா? தண்ணி குடுறா.
ஆ டேய் இருடா இருடா, ஆத்துல தண்ணி ஓடி இருக்குது, போய் தண்ணி மட்டும் வந்துடுறேன்.
ஒண்ணுக்கு அப்படியே ஒரு ஒரு அப்படி சோ தண்ணி அப்படியே வாயில போட்டு கொடுத்துட்டு போடுவேன். ஏண்டா தண்ணி கொடுத்தா பொழைச்சிக்கோண்டா.
ஆமாடா,
இருடா, நான் மூத்திரத்துட்டு கொண்டு வரேன்.
கொண்டாடா கொண்டாடா.
ஏ அண்ணன், நான் வரைக்கும் பாடுறா.
குப்பண்ணா குப்பண்ணா, தம்பி மாலா, ஐயோ தாகம், தண்ணி தாகம். தம்பி தம்பி மாலா,
அண்ணா இந்தாண்ணா
தம்பி,
குடுறா குடுறா குண்டானா.
இந்தாண்ணா.
குடி குடி.
ஐயோ ஐயோ, நான் தண்ணி கேட்ட தோஷத்துக்கு தம்பி மாலா.
அண்ணா என்ன ஆச்சு அண்ணா?
என் குப்புசாமி சுப்புசாமி கூட பிறந்த தம்பி, நீங்க ஒண்ணு குட்டி தம்பிகாடா தம்பி தம்பிகாடா. ஐயோ தம்பி மாலா,
ஏ
குப்பண்ணா குப்பண்ணா,
ஏ என்னடா அப்பண்ணா முப்பண்ண?
நான் என்ன பாவம் செய்த நாடா தம்பி செய்த நாடா. ஐயோ ஐயோ தம்பி மாலா,
என்னடா
இருடா டேய் இருடா இருடா.
ஏ முக்கள் வேலைக்காக அவன
சாகவே மாட்டேங்கிறாடா சண்டாள பையன்.
என் பாசமுள்ள தம்பி மாறே, நான் தாகம் பண்ணி கேட்டதற்கு தம்பி கேட்டதற்கு.
ஏய்
ஐயோ தம்பி மாலா,
ஏய் என்னடா பின்னாடி பேசுற?
தம்பி தம்பி மாலா, தம்பி தம்பி மாலா, தம்பி ஐயோ ஐயோ தம்பி மாலா, ஐயோ தம்பி மாலா, தம்பி தம்பி மாலா, தம்பி, ஐயோ குப்பண்ணா குப்பண்ணா, தம்பி மாலா, ஐயோ தம்பி மாலா,
என்னடா பாவி, என்னடா ஏய் சண்டாள முத்தடி கொல்லாத வாடா. போடா சாவுடா சாவுடா சாவுடா
ஐயோ
ஐயோ தம்பி
சாவுடா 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 சாவுடா
தம்பி மாலா, தம்பி, ஐயோ ஐயோ தம்பி மாலா, தம்பி
சாவுடா. ஐயோக்கு பையனா ஐயோக்கு பையனா சாவுடா.
தம்பி தம்பி வாடா, தம்பி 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 நம்ம கூட பிறந்தமாடா தம்பி பிறந்தமாடா.
என்னடா பண்ண பிறகு சொன்னாங்க?
ஐயோ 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 ஐயோ,
என் பாசமுள்ள தம்பி மாற நம்ம கூட்டு பால் உண்ணமாடா தம்பி உண்ணமாடா.
யாரா பிறகு சொன்னாங்க? எங்க கூட பிறகு சொன்ன மாடா உன்ன?
தம்பி தம்பி வாடா
ஏய், ஒன்னா கொண்டு போடு உன்ன.
குப்பண்ணா தம்பி சுப்பண்ணா
என்னடா துப்பண்ண?
தம்பி நம்ம சேர்ந்து பிறந்தமாடா தம்பி பிறந்தமாடா.
ஓடுறா ஓடுறா.
ஐயோ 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 தம்பி வாடா தம்பி வாடா. என் பாசமுள்ள தம்பி மாறே நம்ம ஜனபால் உண்ணமாடா தம்பி உண்ணமாடா.
யாரா எங்க கூட பிறகு சொன்ன மாட்டா நாங்க?
யாரா
ஏய்,
சுப்பண்ணா
யாரா உன்ன சொன்னாங்களா?
சுப்பண்ணா
ஏய்
நம்ம எல்லைக்குள்ள என்னை போல தம்பி என்னை போல ஓ தம்பி வாடா.
ஏய், ஓடுறா.
ஐயோ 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 தம்பி வாடா தம்பி வாடா.
என்னடா என்னடா?
ஐயோ தம்பி வாடா.
ஓடுறா ஓடுறா.
ஐயோ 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 தம்பி வாடா தம்பி வாடா.
உங்க மேல உங்க மேல ஐயோ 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 அம்மா
சாவுடா சாவுடா சாவுடா. கொல்றா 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 கொல்றா.
ஐயோ ஐயோ.
சண்டாள ஓடி பையன். எங்க கூட பிறந்தானா, கூட்டு பால் உண்ணானா, சேர்ந்து பிறந்தானா, சேன பால் உண்ணானா?
ஏய்
யாரா வக்கால ஓலை என் கூட பிறக்க சொன்னாங்க உன்ன?
ஏன்டா ஐயாக்கி பையன, நீ இருக்கிறதுனால தாண்டா எங்கிட்ட யாரும் வாங்க மாட்டேன் கருவாடு.
ஆ ஆ
இன்னுமே நாங்க தாண்டா கருவாடுக்குன்னு நாங்க போடுறோம், இந்த மாதிரி போடுறோம்.
ம் ஏய், இந்த கண்டார முன்ன தூக்கி.
டேய், நம்ம என்ன கேட்டோம்? முதல்ல கல்யாணம் வேணாம்.
ஆ
கல்யாணத்தை பண்ணி வச்சுதான் வீங்கிட்டான்.
ஆ ஆ
சொத்து காட்ட முடியல. கல்யாணத்தை பண்ணி வச்சோன்னு சொத்து கொடுத்தா அவன் பொழைச்சிருக்கலாம்ல.
ம் ம் ஆ ஏ, நம்ம பாட்டு சம்பாரிச்சான், நம்ம அப்பன் சம்பாரிச்சான், என்னடா கிழிச்சான்.
ஐயோ, இவன் இவன் சம்பாரிச்சானா? இல்லை இவனா புடுக்குறான். இவனுக்கு என்ன?
ஆ
ஏய் ஏய், ஏதோ சத்தம் கேக்குதுடா.
ஆடு ஆடு ஓட்டுற பசங்க.
ஏய், இப்படியே விட்டு போனா மாட்டிக்குவோம்.
ஆ
பாரு, இதோ கடல்ல
இந்த போன இந்த பணத்தை தூக்கி இந்த ஆத்துல ஆத்துல எஞ்சிவிட்டு புது போயிடலாம் வா.
ஆ ஆத்திரஞ்சு போயிடலாம். போடா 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 போடா. எங்கடா போயிட்டு?
டேய் தம்பி, ஒரு வழியா கொண்டுட்டோம்.
ஏ
ஆடு ஓட்டுற பசங்க ராவடி தாங்க முடியாது.
ஏ.
வா போலாம், வா போலாம்.
ஓட்டா ஓட்டா ஓட்டா.